இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்லீவ் டிசைன் வந்து பார்க்கலாம். இது வந்து சாரீ வந்து இந்த கலரு, இதுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் இருக்குது. அதாவது சாரியில் வந்து நான் அந்த கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ் வந்து ப்ளெயினாக இருக்குது. இப்போ அதுக்கு வந்து அதில் வந்து அந்த டிசைனை வந்து வைக்கலாம். எப்படி வந்து ஒரு பூ டிசைன் வந்து சென்ட்ரு வந்து கொண்டு வரது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி வந்து கிளாத் நம்ம அதாவது கேன்வாஸ் வந்து நிறைய இது கட் பண்ணிவிட்டு வச்சுருப்போம், அதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் ஒரு இப்போ டிசைன் பண்ணிவிட்டு இது வந்து பேலன்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நேராக கட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பூ தேவையோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து எடுத்துக்கிறோங்க. நீங்கள் வந்து பூ வந்து வரைஞ்சிக்கிறங்க நல்லா நீட்டாக. எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கரெக்டாக வரைஞ்சிக்கிறோங்க. எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஷேப் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு மேட்சிங்காக வந்து நம்ம வந்து ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மேட்சிங்காக வந்து பார்த்து கிளாத் வந்து இதுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை கரெக்டாக இப்போ இதில் வந்து வச்சு தச்சிருங்க. இந்த பீஸை வந்து கரெக்டாக இதில் வச்சு இதை வந்து தையல் போட்டுடலாம். இப்போ இந்த கிளாத்தை வந்து கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து இந்த பீஸில் ஸ்லீவுக்கு வந்து இருக்குது பாருங்கள், அந்த பீஸில் வந்து இதை வந்து வச்சிடலாம். இதுக்கு வந்து கரெக்டாக சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. அதாவது நான் ரொம்ப சின்ன ஸ்லீவு தான், பெருசெல்லாம் கிடையாது, நார்மல் ஸ்லீவு. இது ரெண்டு சென்டரும் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு நமக்கு வந்து தையலுக்கு வந்து இந்த ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சென்ட்ரு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இந்த சென்டரில் வந்து வைக்கிற மாதிரி பாருங்கள். இந்த பூவை வந்து கரெக்டாக இந்த சென்ட்ரு வந்து இதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. விலகாமல் கரெக்டாக இருக்கணும் அளவு. இப்போ இதை அப்படியே வச்சு தையல் வந்து போட்டுடலாம். சிம்பிளாக வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து ஸ்லீவுக்கு பண்ணுறது அழகாக இருக்கும். இது வந்து நம்ம முதுகு பகுதிக்கு கூட இப்போ வந்து இது வந்து பண்ணலாம். இதை வந்து எடுத்துருங்க. இப்போ இதை எடுத்துட்டு இந்த இருக்குல்ல இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி இதை மடிச்சுக்கிறோங்க. இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இந்த இடத்துல இந்த பீஸை வந்து இதை கட் பண்ணி எடுத்துருங்க.
இந்த எக்ஸ்ட்ரா வந்து ரொம்ப கட் பண்ண வேண்டாம். நார்மலாக நமக்கு வந்து அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கனாலே போதுமான அளவு. இப்போ இதை வந்து அந்த கேன்வாஸ் வந்து நமக்கு வந்து நீட்டாக திரும்பணும். அதனால இதை வந்து ஃபுல்லாக பக்கத்தில் பக்கத்தில் வந்து கட் பண்ணிடுங்க. அப்போ நீட்டாக நமக்கு வந்து திரும்பும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி கட் பண்ணுறது. இப்போ இதை வந்து அப்படியே இந்த பீஸை வந்து இதுக்குள்ளே வந்து உள்ளார வந்து திருப்பிடுங்க. இந்த பக்கமாக வந்து இதை வந்து ஃபுல்லாக திருப்பிடுங்க. இந்த பீஸ் ஃபுல்லாக உள்ளே போயிடணும். நம்ம கேன்வாஸ் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து நீட்டாக வந்து அந்த டிசைன் வந்து வந்துடும். நமக்கு அந்த ஷேப்பெல்லாம் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு திருப்பினீங்கன்னா அந்த இது வந்து நமக்கு வந்து நீட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு நான் வந்து நீட்டாக இப்போ திருப்பிட்டேன். இப்போ இந்த ஷேப்பு கரெக்டாக அந்த நூலை எடுத்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு தையல் வந்து இதில் வந்து போட்டுடலாம். சுற்றில் வந்து தையல் வந்து போட்டுருங்க. கரெக்டாக மேட்சிங்காக நூல் போட்டுக்கிறோங்க. இதெல்லாம் வந்து இன்னும் நம்ம லைனிங் போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து தைச்சிடணும். ஏன்னா அந்த பிசுறு வந்து லைனிங் உள்ளே போயிடணும். இப்போ நமக்கு வந்து இந்த ஷேப் வந்து கரெக்டாக சென்டரில் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இருக்குல்ல இந்த கிளாத்து இதை வந்து நல்ல பக்கம், அதாவது வெளியில் வந்து தெரிகிற மாதிரி இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இப்போ இதை வந்து தையல் போட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இன்னொரு ஸ்லீவ் கூட இப்போ நமக்கு வந்து போடுறதுக்கு இப்போ ஒரு ஸ்லீவுக்கு வந்து இந்த கிளாத் எடுத்துகிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிறத வந்து நான் இன்னொரு ஸ்லீவுக்கு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து தையல் வந்து போட்டுடலாம். இப்போ நீங்கள் வந்து சேர்த்து வச்சே நீங்கள் வந்து தையல் போடலாம். ரெண்டு தையல் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்து வச்சுட்டு கூட இன்னொரு தையல் வந்து போடலாம். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே தையலில் முடிக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக முடிச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் ஃபுல்லாக இதை வந்து கட் பண்ணிடுவோம். கீ துணியை வந்து கட் பண்ணிடாமல் கரெக்டாக வந்து அளவு பார்த்துட்டு இதை வந்து கட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நமக்கு வந்து அந்த ஒரு ஷேப் வந்து அழகாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து அப்படியே வச்சு திருப்பாதீங்க, பைப்பிங் வைக்கணும். அதனால் இதை வந்து கரெக்டாக இது மேலே வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக மேலே வச்சுக்கிறோங்க. மேலே வச்சுட்டு சுற்றி ஓட்டிடுங்க.
இப்போ நமக்கு வந்து நீட்டாக இந்த டிசைன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதனால தான் நான் வந்து லைனிங் தைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த டிசைனை வந்து போட்டுட்டேன். இந்த பிசுறு ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு நமக்கு வந்து. இப்போ அழகாக நமக்கு வந்து அந்த எந்த ஷேப்பில் கேட்டோமோ அந்த வைக்கமோ அந்த டிசைன் மாத்திரம் நமக்கு வந்து நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து பைப்பிங் வச்சிடலாம். இப்போ நான் இதுக்கு வந்து கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்லீவுக்கும் தனித்தனியாக. இப்போ இதை வந்து கரெக்டாக உள்ளார வந்து ஒரு மடிப்பு வந்து மடித்து எடுத்துருங்க, அடிச்சிருங்க அதை வந்து. இப்போ ஒரு பக்கம் வந்து பிசுறு அடிச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிட்டை வந்து லைட்டாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பிட்டை வந்து இப்படி வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இது த்ரெட் இல்லாமல், அதாவது நூல் பைப்பிங் இல்லை, அதனால் இந்த மாதிரி தைக்கிறது. இதை வந்து அப்படியே லைட்டாக உருட்டி உள்ளார வந்து கரெக்டாக இந்த ஷேப் மாதிரி சின்னதாக எவ்வளோக்கு உங்களுக்கு சின்னதாக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து உருட்டி இதில் வந்து அடிச்சிருங்க. அப்போ அந்த கைக்கும் அந்த அதாவது நம்ம அந்த சென்ட்ரு கொடுத்த டிசைனுக்கும் பைப்பிங்க்கும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நீட்டாக நமக்கு வந்து கைக்கும் இந்த பைப்பிங்க்கும் டிசைன் வந்து அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ இது வந்து அப்படியே லைட்டாக கிராஸில் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சி காமிக்கிறேன். ஸ்லீவ் வந்து ரொம்ப சின்ன ஸ்லீவ் தான், பெரிய ஸ்லீவ்லாம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ரெடி பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக நமக்கு வந்து அந்த சென்டர் வந்து பாருங்கள் டிசைன் வந்து அழகாக வந்திருக்கு. இந்த உள்ளுக்குள்ளேயும் வந்து இப்போ நமக்கு வந்து பிசுறு இல்லை. நம்ம இதை தச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லைனிங் போட்டு திருப்புனதுனால நமக்கு வந்து உள்ளரையும் வந்து பிசுறு தெரியலை, நீட்டாக வந்திருக்கு. ஒரே மாதிரி இந்த உள்ளர அந்த டிசைன் வந்து உள்ளுக்குள்ளே போயிருச்சு. இந்த பூ மாத்திரம் கரெக்டாக சென்டர் வர்ற மாதிரி இதில் ஒரு டிசைன் இருந்தது, அது மாத்திரம் சென்டர் வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறதும் இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.